ஹாய், அனைத்து யூடியூப் உறவுகளுக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி நான் வந்து என்னோடய லவ் ஸ்டோரி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு என்னோடய லவ் ஸ்டோரி இன்றைக்கி சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்கள் அனுஷா. என்னோடய லவ் ஸ்டோரி எப்படின்னா, நானும் எங்கள் அவரும் ஒரே கம்பெனியில் தான் வேலை செஞ்சோம். எனக்கு அவங்கள மூணு வருஷமாக தெரியும். மூணு வருஷமாக தெரியும். ஆனால் அவங்க வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவங்க தான் ப்ரொப்போஸ் பண்ணாங்க. அப்புறம் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் ஒரு டூ மந்த்ஸ் அப்புறமா அப்புறம் ரெண்டு வீட்லேயும் அவங்க சொன்னாங்க, நானும் எங்கள் வீட்டில் சொன்னேன். ஆனால் அவங்க வீட்டில் ஒத்துக்கலை. ஏன்னா நான் ரொம்ப குண்டாக இருக்கேன் அப்படிங்கிறது தான் ரீசன். இல்லை என் பையன் ரொம்ப ஒல்லியாக இருக்கான், நீ ரொம்ப குண்டாக இருக்க, அதனால என் பையனுக்கு நீ செட் ஆகாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டாங்க. திருப்பி இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு. எங்கள் லவ் ஸ்டோரி நல்லாவே போயிட்டு இருந்தது. நாங்கள் அவுட்டிங்லாம் போவோம். ஆனால் எப்படி அவுட்டிங் போவோம்னா, வெளியில் பஸ்ஸில் போவோம். கொஞ்சம் லாங் ட்ராவல் பஸ்ஸில் தான். பஸ்ஸில் போயிட்டு திருப்பி அதே பஸ்ஸில் நாங்கள் நாகர்கோவில் வந்துடுவோம். நான் எனக்கு நாகர்கோவில் தான். போயிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாதம் நல்லா தான் லவ் போயிட்டே இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் எனக்கு வேறு அலைன்ஸ் பார்த்தப்ப இவங்க வந்து அவங்க வீட்டில் சொல்லி பேசினப்ப அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இந்த லவ் வந்து செட் ஆகாது, என் பையனுக்கு நீ செட் ஆக மாட்டே, ஏன்னா நான் ரொம்ப குண்டாக இருக்கேன். நான் இப்போ இல்லை, ஆரம்பத்தில் இருந்து குண்டாக தான் இருக்கேன். என்னோடய லவ் ஸ்டோரி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் தான் லவ் பண்ணியிருப்போம். அதுக்கு பிறகு இவங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ஒத்துக்கலை. அதனால எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பேன், நான் உங்கள் பொண்ணை நல்லா க கல்யாணம் பண்ணிப்பேன், உங்கள் பொண்ணை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு இவங்க வந்து எங்கள் வீட்டில் பேசினாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, சரி உங்கள் வீட்டை கன்வின்ஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டை கன்வின்ஸ் பண்ண தான் சொல்லி டைம் கொடுத்துருந்து, திருப்பி இவங்க அவங்க வீட்டை கன்வின்ஸ் பண்ண அப்படியே ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே அப்படியே ஓடிருச்சு. அப்புறம் அவங்க வீட்டை கன்வின்ஸ் பண்ணணும். பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம். பெரிய அளவில் மேரேஜ் பண்ணி வைக்கல, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் மேரேஜ் பண்ணி டென் இயர்ஸ் ஆகுது. எங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். எங்களோட லவ் நல்லா தான் போயிட்டுருக்கு. பழைய லவ் அப்படியே இருக்கான்னு கேட்டால் இப்போ அதுக்கு பத்து பர்சன்டேஜ் கூட தான் இருக்கே தவிர குறையலை. நாங்கள் எங்களோட லைஃப் ரொம்ப நல்லா ஹாப்பியாக தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த லவ்ல இருந்து என்ன சொல்ல வரோம்னா, லவ் பண்ணால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும். அது அம்மா வேண்டான்னு சொன்னாலும் சரி, அப்பா வேண்டான்னு சொன்னாலும் சரி, அதெல்லாம் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே யோசிக்கணுமே தவிர, லவ் பண்ணி ஒரு கமிட்மெண்ட் ஆன அப்புறமா எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, எங்கள் ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ரீசன் சொல்லக்கூடாது. அவங்க வேண்டான்னு சொன்னாலும் அந்த கமிட்மெண்ட்டில் உறுதியாக இருந்து கல்யாணம் பண்ணி லைஃப்பை ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணினா மட்டும்தான் நமக்கு பிடிச்ச மாதிரியான லைஃப் வாழ முடியும். அதனால நீங்கள் இப்போ லவ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்கள் வீட்டில் பிடிக்கல, எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கல, இல்லை இந்த பையனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு உங்கள் வீட்டில் சொல்கிறாங்கன்னா உங்கள் வீட்டை கன்வின்ஸ் பண்ண பா பாருங்களே தவிர, இல்லை எங்கள் வீட்டில் வேறு பொண்ணு பார்த்தாச்சு, இல்லை பையன் பார்த்தாச்சு, அந்த லைஃப் போகும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிக்காதுங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேரில் ஒருத்தர் ஏமாத்துனா ஏமாத்துறவங்க நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் ஏமாந்து போகிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் வீட்டை பெரிய அளவில் கன்வின்ஸ் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பாருங்கள். எங்களோட கல்யாண லைஃப் நல்லாவே போயிட்டுருக்கு. பத்து வருஷமாக எங்களுக்கு ஒரு பையனும் இருக்கான். இதுதான் என்னோட லவ் ஸ்டோரி. பெரிய அளவில் சொல்கிறதுக்கு நாங்கள் வருஷக்கணக்காக லவ் பண்ணலை. எனக்கு அவங்கள ஒரு மூணு வருஷம் தெரியும். ஒரு நாலஞ்சு மாதம் லவ் பண்ணியிருப்போம். அப்புறமா கல்யாணம் பண்ணிட்டோம். ஒருவேளை என்னோட லவ் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் போயிருந்தால் பிரேக்கப் ஆகிறதுக்கு கூட வழி இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா அவங்க மனசை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால லவ் பண்ணுறவங்க சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுங்க. அல்லாமல் ஒரு மூணு வருஷம் ஆகட்டு நாலு வருஷம் ஆகட்டு அப்படின்லாம் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் லவ் இதில் இதே மாதிரி இருக்கா, இல்லை பிரேக் பிரேக்கப் ஆகுறது மாதிரி இருக்கா, இல்லை நாங்கள் நிறைய வருஷம் லவ் பண்ணுறோம் இன்னும் கல்யாணம் பண்ணலை, லவ் சேருமா, நாங்கள் கல்யாணம் பண்ணுவோமா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க நல்லா கடவுளை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லவ் கைகூடும். Thanks for வாட்சிங். நன்றி.